காவேரியும் கங்காவும் பேசிகிட்டு இருக்காங்க. கங்கா சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது எங்கள் ரெண்டு பேருக்கும் மரியாதை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அப்புறம் என்னத்த சொல்ல சொல்கிற, ஏதோ நேற்று வந்தவர் பெரியவராக போயிட்டார், இங்கே இருக்கிறவர் உங்களுக்கு இலக்காரமாக போயிட்டாரா குமரனை, என்ன இப்படி ஓவராக பேசுகிறாங்க அம்மா அப்படின்னு சொல்லவும், சரிக்கா இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தானே, எங்களுக்கும் இது இருக்குது தானே அப்படின்னு சொல்லவும், அது இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் அங்கேயே படுக்கணும், அது என்ன வெக்கையாக இருக்குது அதுவாக இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கிறத விஜய் வெளியில் நின்று கேட்டுடுறாரு. காவேரி அப்படின்னு சும்மா கேஷுவலாக கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னங்க எப்போ வந்தீங்க? இப்போ தான் வந்தேன் காவேரி, இந்த திங்ஸ் எடுக்கணும் அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுறாரு. ஓரமாக போயிட்டு கங்கா என்ன சொன்னாங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்கவும், நீங்கள் அதெல்லாம் கேட்டுட்டிங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பேசுகிறாங்க, நீங்கள் சும்மா இருங்கன்னு சொல்லவும், சரி காவேரி நீ கிளம்பிடு, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறோம்? இல்லை நீ கிளம்பிடு நான் சொல்கிறேன் அப்படின்னு காவேரியை விஜய் கிளம்பியிருக்க சொல்கிறாரு.